வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பை எந்த மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க, எந்த துறையில் அறிவிச்சிருக்கிறாங்க, என்னென்ன பதவிகள்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க, அதற்கான முழு விவரங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போய்ட்டு இதற்கான முழு விவரங்கள் நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு விண்ணப்ப படிவம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பாக்ஸில் சமீபத்தில் எடுத்த பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படத்தை ஒட்டிடுங்க. ஃபோட்டோவுக்கு மேலே செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பணியின் பெயர். ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியின் பெயர் வந்து எழுதிடுங்க. விண்ணப்பதாரரின் பெயர், உங்களுடைய பெயர் வந்து எழுதிடுங்க. தகப்பனார் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது எழுதிடுங்க. கல்வி தகுதி, இளங்கலை, முதுகலை, ஜாதி சான்றிதழ் நகல், ஆதார் எண், கைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரி, முன் அனுபவம் ஏதேனும் இருப்பின் அதற்குரிய சான்றிதழ் நகல் வந்து இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முன் அனுபவம் இருப்பின் அதற்கான டீட்டெயில்ஸ் எழுதிட்டு அதற்கான நகல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இணைத்து அனுப்பணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தற்காலிக முகவரி, நிரந்தர முகவரி. ஸோ அனைத்து காலங்களையும் பூர்த்தி செய்த பிறகு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. இப்போ விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சாச்சு. அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படின்னா, பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவண நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. நேர்காணல் மூலமாக பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் வந்து பண்ணுறாங்க. நேர்காணலின் போது பார்த்தீங்கன்னா அசல் ஆவணங்களை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ விண்ணப்பிக்கும் போது எக்காரணம் கொண்டும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து அனுப்பிடாதீங்க. அது பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்கள் நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்ரஸ் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து விண்ணப்பிக்கணும். அந்த பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் பார்த்தீங்கன்னா எக்காரணம் கொண்டும் அசல் ஆவணங்களை அனுப்பிடாதீங்க. ஸோ நேர்காணலும் போது தான் பார்த்தீங்கன்னா அசல் ஆவணங்கள் வந்து எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. ஸோ எதுக்குன்னா வெரிஃபிகேஷன் கோசம் எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. ஸோ அப்போது தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து எடுத்துகிட்டு வரணும். நேர்காணலும் போது தான் எடுத்துகிட்டு வரணும், ரைட்டுங்களா? விண்ணப்பிக்கும் போது எக்காரணம் கொண்டும் ஒரிஜினல் ஆவணம்ஸ் வந்து வச்சு அனுப்பிடாதீங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீட்டு விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மருத்துவ அலுவலர் யுனானி 2 காலிடங்கள், மருந்து வழங்குனர் 5 காலிடங்கள், பல்நோக்கு பணியாளர்கள் 12 காலிடங்கள், நிரல் மேலாளர் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர் ஒரு காலிடம், டேட்டா அசிஸ்டன்ட் ஒரு காலிடம், சித்த மருத்துவ ஆலோசகர் 2 காலிடம், சிகிச்சை உதவியாளர் பெண் ஒரு காலிடம், மருந்து வழங்குனர் நடமாடும் பழங்குடியினர் சித்த மருந்தகம் ஒரு காலிடம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பை பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இதற்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டத்திற்கான அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வருவீங்க. ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா இதற்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். மாவட்ட நலவாழ்வு சங்கம் திண்டுக்கல், இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறை, தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் திண்டுக்கல் மாவட்டத்தில் தற்போது காலியாக உள்ள கீழ்குறிப்பிட்ட ஒப்பந்த காலி பணியிடங்களை மாவட்ட நலவாழ்வு சங்கத்தின் வாயிலாக தற்காலிக மாத தொகுப்பூதியத்தில் பணி அமர்த்திட விண்ணப்பங்கள் 10/1/2025 அன்று மாலை 5 மணிக்குள் வரவேற்கப்படுகின்றன சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 10/1/2025க்குள் விண்ணப்பிக்க வேண்டும். ஆயுஷ் மருத்துவ அலுவலர் யுனானி. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா BUMS. இதில் கூடுதல் தகுதிகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 34,000 பர் மந்த்துக்கு வந்து தராங்க. 2 காலிடம். மருந்து வழங்குனர் dispenser, D Pharm diploma in integrated pharmacy course per டேக்கு பார்த்தீங்கன்னா 750 ரூபாய் சம்பளம் வந்து தராங்க. 5 வேகன்சி. பல்நோக்கு பணியாளர்கள் மல்டி பர்பஸ் ஒர்க்கர். ஸோ இதற்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்தால் போதும், நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஒரு நாளைக்கு 300 ரூபாய் தராங்க சம்பளம். 12 காலிடங்கள். நிரல் மேலாளர் district programme manager, minimum bachelor degree BSMS. Experience டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா 40,000 தராங்க, ஒரு வேகன்சி. தர உதவியாளர் டேட்டா அசிஸ்டண்ட்டு. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா graduation computer application, IT business administration, BTech CSR, IT, BCA, BBA, BSc IT, graduation 1 year, diploma certificate course in computer science, minimum 1 year experience இருக்கணும். இதில் கூட தகுதிகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு ரூபாய் 15,000 வந்து தராங்க. சித்த மருத்துவ ஆலோசகர்.
ஸோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஎஸ்எம்எஸ், எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 40,000 தராங்க. 2 வேகன்சி. சிகிச்சை உதவியாளர் பெண். ஸோ இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் நர்சிங் தெரப்பி. மாத சம்பளம் ரூபாய் 15,000 தராங்க. ஒரு வேகன்சி. மருந்து வழங்குனர், நடமாடும் பழங்குடியினர் சித்த மருந்தகம். இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா D Pharm, diploma in integrated pharmacy course முடிச்சிருக்கணும். பர் டேக்கு 750 ரூபாய் தராங்க. ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை மாவட்ட நல சங்கம், மாவட்ட சித்த மருத்துவர் அலுவலகம், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகம், திண்டுக்கல் 624001 என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா தபால் மூலமாகவோ அப்படி இல்லைன்னா நேரடியாகவோ விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 10/1/2025 மாலை 5 மணிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ விண்ணப்பித்த பிறகு ஸோ எலிஜிபிளாக இருந்தீங்கன்னாக்கா இன்டர்வியூ வந்து கால் பண்ணுவாங்க. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்காணல் நடைபெறும் இடம் மற்றும் நாள் குறித்த தகவல் பார்த்திங்கன்னா பதிவஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் வந்து கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம மற்றொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோ மோஸ்ட்டாக நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க.